காங்கிரஸிலிருந்து பாஜகவுக்கு கட்சி தாவி இருக்கிற vijayadarani எம்எல்ஏ அவங்க வந்து அவங்க தொகுதி மக்களையும் தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியவும் தெரியாது புரியவும் புரியாதுன்னு சொல்லி ஒன்றும் தெரியாத மக்களை போல தமிழ்நாட்டு மக்களை பேசியிருக்கிறது பலருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி அவங்க என்ன பேசுனாங்கங்கிற செய்தியை இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
இன்னைக்கு வட இந்தியாவில் இந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிறது என்றால் நிச்சயமாக பார்த்தால் இந்த திட்டங்கள் அந்த மக்களை போய் சேர்ந்திருக்கிறது, அதோட விளக்கமும் போய் சேர்ந்திருக்கிறது. ஆனால் தென்னிந்தியாவில் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் ஏன் சென்றடையலை? திட்டங்களும் சென்ற ஏற்க மறுக்கிறார்கள், மொழியும் பிரச்சனையாக இருக்கிறது. இதுதான் உண்மை. ஆகையால அந்த மொழி பிரச்சனையில நமக்கு இந்த திட்டங்கள் வந்து எந்த அளவுக்கு பயனளிச்சிருக்குன்ட்டு நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு தெரியவும் இல்லை, புரியவும் இல்லை. இதுதான் உண்மை. ஆகையால நிச்சயமா.
அன்பார்ந்த நேயர்களுக்கு, விளவங்கோடு தொகுதியில் வந்து 3 முறை காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டு வெற்றி பெற்ற vijayadarani எம்எல்ஏ வந்து காங்கிரஸ் கட்சியிலேருந்து இன்னைக்கு பாஜகவுக்கு தாவி இருக்காங்க. பாஜகவில் தன்னை இணைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. 1987 காங்கிரஸில் இணைந்த vijayadarani தொடர்ந்து 3 முறை எம்எல்ஏ இருந்ததோட காங்கிரஸ் கொடுத்த பல உயர் பொறுப்புகளையும் வகித்து வந்த நிலையில் இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருந்துக்கிட்டே கட்சி மாறுறதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பலரும் பலவிதமான கருத்துக்களை வெளியிட்டாலும் அந்த vijayadarani அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து, நான் வந்து 1999 பாராளுமன்ற தொகுதிக்கு, அதாவது கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டால் எனக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டுச்சு. அதனால் வந்து இப்போ பாஜகவுக்கு போனால் அந்த வாய்ப்பு கிடைக்கும், நான் அது மூலியமாக மக்களுக்கு நல்லது செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜகவை நிறையா புகழ்ந்து பேசியிருக்கிறாங்க. பாஜகவை புகழ்ந்து பேசுனதோடு மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றும் தெரியாது, அவங்களுக்கு ஒன்றும் புரியாதுங்கிற மாதிரி தமிழ்நாட்டு மக்களை வந்து ஒரு இழிவுபடுத்தியும் பேசியிருக்கிறாங்க. இந்த பேச்சை கேட்ட தமிழக மக்கள்லாம் வந்து தமிழ்நாட்டில், அதுலேயும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் விளவங்கோடு தொகுதியில் நின்று நீங்கள் ஜெயிச்ச நீங்கள் எங்கள் தமிழ்நாட்டு மக்களையே ஒன்றும் புரியாதவங்க தெரியாதவங்கன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு ஒரு கோபம் அடைஞ்சு பலரும் இன்றைக்கி பேசி வர்றதா செய்திகள் வருது. எப்படி இருந்தாலும் வரக்கூடிய 2024 தேர்தலில் பாஜக சார்பாக சீட்டு வாங்கி எம்பி ஆகிடலாங்கிற ஒரு கனவோடு பாஜகவில் சேர்ந்திருக்க vijayadarani அவர்களுடைய கனவு பலிக்குமா? அந்த பாஜக இவர்களுக்கு வந்து பாராளுமன்ற தொகுதியை கொடுத்தாலும் இவங்க வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இப்படி காங்கிரஸிலிருந்து பாஜகவுக்கு தாவி இருக்கிற vijayadarani வந்து தன்னுடைய எம்எல்ஏ பதவியை அவங்களாவே ராஜினாமா செய்வாங்க, செய்ய வேணும். அப்படி ஒருவேளை செய்யலைன்னா அவங்க மேலே கட்சி தாவல் தடை சட்டத்தை எடுக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை காங்கிரஸ் கட்சியுடைய மாணிக்கம் தாகூர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி விளவங்கோடு தொகுதி மக்கள் வந்து காங்கிரஸுடைய வேட்பாளர்னு தான் இவங்களை எம்எல்ஏ வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அப்படி தேர்வு செய்யப்பட்ட அந்த விளவங்கோடு மக்களுக்கு வந்து vijayadarani வந்து துரோகம் செஞ்சிட்டாங்க. அந்த விஜயதாரணியுடைய துரோகத்தை அந்த மக்கள் மறக்க மாட்டாங்க.
vijayadarani அவர்களுக்கு அரசியல் வந்து இதோட முடியுது, இனி இவர்களுக்கு எந்த விதத்திலும் அரசியல் வந்து பயன் தர போறதில்லைங்கிற கருத்தை பல அரசியல்வாதிகளும் சொல்றதா செய்தி வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் இந்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக அவ்வப்போது உங்களுக்கு வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.